ஆள உழுது போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
ஆல உழுதும் போட்டேன், ஆத்துரமும் நல்லா போட்டேன். காலத்தில பருவமழை பெய்யவும் இல்ல, காலத்தில பருவமழை பெய்யவும் இல்ல. அடி சப்பு சப்புன்னு அடிக்கிறது புரியவும் இல்ல.
அட சப்பு சப்புன்னு அடிக்கிறது புரியவும் இல்லை.
ஒண்ணு கொன்னு கடனை வாங்கி உலக ரெண்டு கிடையாது வாங்கி,
உங்க கொண்டு கடனு வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு கொன்னு கடனை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல் பாம்பாட்டி முருகன் சட்டி முட்டி சாமானெல்லாம் காரிய வட்டி வட்டி கடையில.
உங்க சட்டி முட்டி சாமான் எல்லாம் வட்டி கடையிலே.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு. என்ன பத்த அப்பா நீ ஏது சொல்லலைங்க, நான் என்ன வரல யாருக்கு தான் புரிய போதுங்க.
என்ன வரும் யாருக்குத்தான் தெரிய போகுதுங்க.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில ஏழாட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கு விழுத்தாடி போச்சு, லாடம் கட்டாம போச்சு.
பொண்டாட்டிக்கு இப்பத்தானே கட்டாம போச்சு. ஆள உழுது போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்தில பருவ மழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனுக்காக கால்படியும் மிஞ்சவும் இல்லை. பட்ட கடனுக்காக கால்படியும் மிஞ்சவும் இல்லை.
அரசாங்க லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தேன்.
அரசாங்கம் வாங்க 500 லட்சம் தந்தேன்.
நத்தின் 6-7 மாதம் கழிச்சு 50,000 தந்தாங்க. 6-7 மாதம் கழிச்சு 50,000 தந்தாங்க. ஆனா அதுல கூட 12,000 முடிச்சுக்கிட்டாங்க. சண்டாளங்க அதுல கூட 12,000 முடிச்சுக்கிட்டாங்க.
போடே.
அல உழுதும் ஓட்டேன், அட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட உன்னை மிஞ்சவும் இல்லை. பஜனை மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு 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 உணவு
ஆமா, மந்திரிக்கு தலைவலியா, மதிய உணவு உள்ளவில்லையா?
என்று ஒரு பத்திரிகை
ஓ
என்று ஒரு இருக்க தலைப்பை செய்தியா நம்ம ஏற வர்ற கஷ்டத்தை இப்போ எவன் கேட்கிற, நம்ம விவசாயிகள் வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா? ஆள மரத்து கிளி ஆள உழுது போட்டே அப்படியே ஆத்து புழுக்க நல்லா போட்டே அப்படி காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை.
ஓஹோ இயலையே.
அப்படி கத்தரிக்கா. இப்பதான் தெரியுது என்ன வேலைக்கு போறேன்.
புதுசா அதுவும் புதுசா போட்டு.
பள்ளிய வர சொல்லு, நாரதரை வர சொல்லு சொன்ன அந்த புரோக்கள் இருக்கீங்களா? ஐயா வர வேண்டிய நேரத்துக்கு வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் நாடகம் பார்க்க இளைஞர் வர்றாங்கன்னா அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு, படிப்பு இருக்கு. ஏதோ கொஞ்ச நேரம் பப்பு நாடகத்தை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போகணும்னு அவங்க வர்றாங்க. புராணம் அதெல்லாம் பேசின காலம் 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப நீங்க வந்து கூகுள் பேலே போட்டு பார்க்கலாம். சீதாவை ராமன் திருமணம் செய்தது எப்படி, டுபுக்கு வந்துடும் ஜெல்லுல. பழனியில் எத்தனை படிக்கட்டு, டுபுக்கு. முருகன் வரலாறு வந்துடும். அதெல்லாம் அந்த காலம். இப்பயும் பேசும்போது நீங்க இருந்தீங்கன்னா எதுக்கு நாடகம் அப்படி இருக்கு? இருக்கணும். வள்ளியே ஊர்ல ஆட சொல்றேன். அன்னைக்கு ஒரு ஊர்ல டிஆர் மகாலிங்க நாரதரை ஆட சொன்னவொடனே அந்த ஆள் வயிற்றை தள்ளிக்கிட்டு டுமுக்கு டுமுக்குன்னு ஆடி என்னைக்கு முறிய வேலு கம்புட்ட செலாவச ஓட போறாரோ. ஒன்னா நடி ரெண்டா நடி. தமிழ் கடவுள் முருகன் யாருன்னா தமிழ் இனிதானது. எத்தனை கடவுள் இருந்தாலும் தமிழ் கடவுள் முருகன் சொல்றோம். அந்த முருகன் வேலை தூக்கிட்டு வந்தவொடனே நீங்க எல்லாம் பயந்து ஓடுறீங்க, ஏதோ பட்டையில அருவா அடிக்க வந்துட்டாங்க யாருன்னு. முருகனுக்கு மதிப்பு இல்லை. காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. மாசவநத்தம் கள்ளழகர் திருக்கோயில் சிவன்ராத்திரி கும்பிடக்கூடிய பங்காளிகள் நல்லவர்கள் அன்பானவர்கள்னு காரியவட்டி டீ கடை கூட உங்க பேச்சுதாங்க. ஆனா நான் உங்க முகத்தை பார்த்ததில்லை. இன்னைக்கு நான் பார்க்கணும்னா அந்த பேசின தொகையை கொடுத்துட்டீங்கன்னா நடந்தே போயிருவேன். நீ தானே சொன்னது, நீ தானே சொன்னது வள்ளி அரசு பாரதியில போய் சாந்தி அடைஞ்சது ஓடிடுறாங்கிட்டு. இந்த அப்புலாம் உட்காந்துருக்கு. அப்பு நான் எதுவும் தப்பா பண்ணேன் சொல்லுங்க. அப்புறம் radhakirushnan வந்து குறைச்சு விட்டான்னு சொல்லக்கூடாது. நான் நினைச்சேன்னா நோட்டீஸை மட்டும் வாசிச்சுட்டு போயிருவேன் காசு வாங்கிட்டு. எதுக்கு இது பண்றேன்? உங்களை சந்தோஷப்படுத்தே நாங்க வர்றோம். இருங்க, எல்லாரும் வருவாங்க. நீ தானே சொன்ன கைதட்டுற.
அப்படியா? நீ நக்கலுக்கு சொல்றீங்கன்னா உன் மேல டென்ஷன் ஆயிட்டேன் ப்ரோ. உண்மையை தான் சொன்னியாப்பா? என் சிங்கம் முருகா ஒரு விசிட்டிங் கார்டு வாங்கி வைடா. இப்படி 10 பேர் இருந்தா நம்மளை அசைக்க முடியாது. கதைக்கு வரேன். இந்த பொம்பளை ஆளுக மேடம் ஒன் சைடா படுக்காதீங்க, ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. கொஞ்சம் பிறண்டு படுங்க, தா சேலையில கரையா முச்சிடாம கொஞ்சம் பிறண்டு லெப்ட் லைட் ரைட். வர வர நாடகம் பள்ளிக்கூடம் மாதிரி ஆகிடுச்சு. எங்க அப்பா அப்பா என்னை ஏண்டா வெத்த மொத்தம்.
பாத்துக்க.
எங்க அப்பா வேறு ஸ்டவ் ரிப்பேர். யாருக்கு அந்த நீரிழிவு ஆபரேஷன் தானே, பேஷண்ட் உள்ள படுக்க போட்டுருந்தோம் பாருங்க. எங்க அப்பா வேறு நம்பு விழுந்துகிட்டு நம்புன்னு. எங்க அப்பா நம்பிராஜன் சுருக்கிட்டேன் நம்பு. எல்லாரும் சொல்லலாம் என்ன நம்பிராஜன் நம்புன்றேன், நீங்க மட்டும் சொல்றீங்க.
அதான் அதான் அதான்டா,
அப்பாவுக்கு வந்து டாடின்ட்டேன், இப்ப டாட் டாட்.
அதான் அவரு.
மம்மிக்கு வந்து மம் பூரா சுருக்கிட்டாங்க. அண்ணன் தம்பிகளை பூரா மாத்திட்டாங்களே, ப்ரோ ப்ரோ எல்லாம் மாறிக்கிருச்சு. நானும் மாத்திட்டேன். எங்க அப்பா வேற நம்பிராஜன், குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர். 7 தடவை எலெக்ஷன் நின்றாரு, 7 தடவை தோத்து போனார். சின்னமே கொடுக்காம போய் நின்றா சின்னம்மாவோட போய் நின்றுருக்கேன். பெரியம்மா விரட்டி விட்டுருச்சு. எங்க ஆத்தா நங்கை மோகினி. எங்க ஆத்தா உங்க ஆத்தா பையன் மாதிரி இல்லைங்கய்யா. எங்க ஆத்தா பையன் 7க்குள்ளேயே எங்க ஆத்தா பத்திருக்கா. எங்க அப்பையன் தூங்கவே விடலை. எனி டைம் கிச்சு கிச்சு தாம்பலம், கையா கையா தாம்பலம். சோசியர் சொல்லியிருக்கேன், 7 ஆம்பளை பயலுக உங்க குடும்பத்துல இருந்தா ஒரு பொம்பளை பிள்ளை வரணும் நம்பிராஜன் அவர்களே, 7ஆம் இடத்துல குரு தவுனே அப்படின்னு சொன்னோடனே எங்க அப்பா கேட்டிருக்காரு ஜாதாக்காரன்ட்ட, 7 ஆம்பளை பயலுக என்ன செய்யணும் சோசியர் ஐயா, 8வது ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தாத்தான் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா ஆடியில உங்களை தட்டிடும் அப்படின்னு. எங்க அப்பா விடலை.
போதும் போதும் போதும்.
எங்க ஆத்தாவை காலில் விழுந்து கும்பிட்டுருக்கேன், மொகு மொகு கொஞ்சம் இடம் கொடு, லக்கேஜ் ஏற்றிக்கிறேன். எங்க அம்மா சொல்லியிருக்கு, போடா கேவலப்பட்டவளை, 7 உள்ள பெத்தெடுத்து கர்ப்பப்பை சுருங்கி கிடக்கு போடா. இல்லை மோகினி என்னை சோசியரை அடிச்சிரும்னு சொல்லியிருக்காரு, செத்து போயிருவேன், செத்தாலும் பரவாயில்ல ஈடு கொடுக்க முடியாது போடா அப்படின்னு. போக மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். போறியா உலக்க எடுத்து வெதரில் அடிக்க வாடா. மொகு உலக்கிக்கிட்டே நீ அடிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா அந்த கருத்த சிங்கம் குறிஞ்சி நாட்டு தலைவர் விடலை. உலக்கையை தூக்கிக்கிட்டு ஓடுனவன் ஒன்றும் உலக்கையே சுடுமாடை கூட்டி தெற்கு வடக்க வச்சுட்டு ஓடுறோம், கம்பு கூட்டில் வச்சு ஓடணும், இல்லைன்னா இழுத்துக்கிட்டாவது போகணும் செந்தட்டி கொலையும் மாதிரி. ஆனா எங்க அப்பா கிரகாசாரம் விடலை, உலக்கையை எப்படி பிடிச்சுக்கிட்டு ஓடி இருக்கேன்.
எதிர்த்த விட்டு முனியாண்டி வாஸ்து நாள் வீடு கட்டுறதுக்கு வானம் தோண்டி கிடந்த பள்ளத்தை எங்க அப்பா பார்க்கல. இருட்டு, லைட்லாம் இல்லை, ஜென்ரேட்லாம் இல்லை, இருட்டு. அந்த பள்ளத்துல போய் உலக்கை இப்படி கொண்டு போகும்போது டம்முன்னு பிதுக்கு மருந்து போட்டு வீட்டுல படுத்து கிடக்க. கசடுகள், புண்ணுகள், பக்குகள். நேற்று கூட எங்க ஆத்தா உப்பு ஒத்தரம் கொடுத்துச்சு. அவனுக்கே உப்பாத்தாளா இருக்கும். எங்க அப்பா அதிகாலையில என்ன சொன்னார், மகனே வீரத்தாவா அப்படின்னாரு. என்னப்பா என் முகர்ல முழிக்காத, வெளியே விடா. பரவாயில்லப்பா, தங்கச்சி வள்ளிய காட்டு கூட்டு போறா, நீ ஒரு ஆளே வீரமா ஆமனாங்க, காவல் பார்த்துட்டு வா அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், அப்பா எனக்கு அப்பப்பா எச்சி புத்தி வரும்பா, என்னப்பா உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய அனுப்பிவிடுறேன் அப்படின்றாரு. என் தேவதைய காணா விச்சு விச்சு அங்க அதான் இங்க மீனிங் ஆக்கிறாங்களே. வா தாமரை, ஏமா தாமரை பூவா இல்ல தாமரை குளத்தையே புடிங்கிட்டு வந்துட்டியா?
என்ன மாமா கூப்பிட்டீங்களா செல்லம்? தாமரை நெஞ்சில முளைச்சிருக்கு பாத்தீங்களா?
போதும் தா, இளைச்சவையெல்லாம் உன்ட்ட பப்பன் பண்ண முடியாது.
எனக்காவது நெஞ்சில முளைச்சிருக்கு.
Sorry madam, wrong number. Maruthamani பரவாயில்ல ஓலையே. என் அரி உன்னை இழுக்க முடியாத, ரோப்ப கட்டியால போல.
அது இல்லாத குறைய தீர்க்க வேண்டாமா?
தங்கச்சி வள்ளியை கூப்பிட்டு
வந்தோடனே என்ன பண்ணுவோம், வச்சுட்டு செய்வோமா?
தங்கச்சியை வச்சுக்கிட்டு செய்வோம்.
அப்பதான் அந்த பிள்ளைக்கு மூடு வந்து யாராச்சும் இழுத்துட்டு போவோம்.
தங்கச்சி
செல்லாம் வள்ளி பொண்ணு குட்டு குட்டுன்னு ஓடியாடா.
எப்படி?
ஏன்னா நாரத வேஷம் போட்டவன் அவன் உள்ள போய் பாருங்களேன், சுருட்ட பாம்பா படுத்து கிடக்கேன். அப்படி அவன் ஏற்கனவே இப்படி வரையும் ஓனையா வாழ அழுத்த மாதிரி தான்.
இல்ல கிளம்பிருச்சு கிளம்பிருச்சு. ஏன் இவ்வளவு கடுப்பு?
ஏன் மயந்தேன் தங்கச்சி பார்த்தா இன்னைக்கு உன் ஆடையெல்லாம் பார்க்கும்போது அப்படி இருக்க அழகு தேவதையை என் கண்ணு பட்டு.
இன்னைக்கு சிவன் ராத்திரியில எல்லாம் புதுசு கண்ணா புதுசு.
மூக்குத்தி பூமேலே
காத்து உக்காந்து பேசுதம்மா,
அது உக்காந்து பேசையிலே
தேனு உள்ளூர ஊருதம்மா.
அடையே புரியலையே,
அட நான் தான் அறியலையே.
ஒரு ஒரு எங்க நேரம் ஒன்னாலே உண்டானது.
மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா, உக்காந்து பேசையிலே உள்ளூர ஊருதம்மா.
வண்டி ஏன் இந்த பக்கம் வருது?
தங்கச்சி
ஐயோ, மேற்காலே போகின்ற மேகங்களே, மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே.
தங்கச்சி
மேற்காலே போகின்ற மேகங்களே, மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே. மரமேகம் நானாகவா, மடியேந்தி தாலாட்டவா, மனமாற சீராட்டவா, மடியேந்தி பாராட்டவா, ஒரு ஏக்கம் ஆகாதம்மா, விட்டு போகாதம்மா, நீ கொஞ்சம் தீராதம்மா.
தங்கச்சி மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா.
கல்யாண கச்சேரி ஊர்வலமோ, ஒரு பூமாலையும் சிறு பொன்னொஞ்சலும் அடி நான் காண நாளாகுமோ.
பயப்படாதீங்கம்மா, விளையாடுறோம். நீங்க பாடுங்க.
கல்யாண கச்சேரி ஊர்வலமோ, ஒரு பூமாலையும் சிறு பொன்னொஞ்சலும் அடி நான் காண நாளாகுமோ. அதனாலே தானே வரும்,
உன்னை தேடி ஊரே வரும்,
வரும்போது வேலை வரும், அது வந்தா மாலை வரும். ஒரு நாளும் போலத்தான் அந்த நாளத்தான் எதிர்பார்த்தேனே என் நேரம்தான்.
மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா.
அது உட்கார்ந்து பேசையிலே தேனில் உள்ளூர ஊருதையா. தனன தனனா
தானான தனனானா.
தனன தனன தன தனன தனன.
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருமா அண்ணா. வணக்கம்ண்ணா. டேய், வணக்கம் சொன்னா வாழ்த்து சொல்லணும்னே.
நல்லா இருக்கு. சிவன் ராத்திரில நீங்க ரெண்டு பேரும் 100 வருஷத்துக்கு யாரோ தங்கச்சி
அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? ஏன் என்ன இப்படி அழுகிற? ஐயே, 4 நாள் தானே ஆச்சு உன்னை பார்க்காம, அதுக்குள்ள இப்படி அழுகுற?
அப்பா.
ஐயோ, அப்பா என்னாச்சு? ஐயோ, சிவன் ராத்திரி அது என்னாச்சு? அப்பா அப்பா அப்பாக்கு என்னாச்சு? ஏய், உனக்கு மாமனார்
எனக்கு இருந்த ஒரு புருஷனோட அப்பா போயிட்டாரு.
அப்புறம் என்ன எல்லாரும் 7 பேர்த்த லீஸுக்கு எடுப்பாங்க.
ஐயோ அண்ணா, அப்பாக்கு என்னாச்சு?
சுருக்கு சுருக்குன்னு வலிக்குதுன்றாரு.
அப்ப நீர் கடுப்பு.
உன்னை சுண்ணாம்பு தடவை கூப்பிட்டாங்க, வாய மூடுற நீ.
ஏமா எங்க அப்பாவே லைன் பண்ற.
அவருதானே இடத்துக்கு தலைவர்.
இந்த எங்க அப்பா பத்தியா கொரோனாவில இருந்து அப்படித்தான் இருக்கு.
ஐயோ அண்ணா என்னாச்சு?
அப்பா நம்மளை காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு.
அப்பா காட்டிட்டு போக சொன்னாராமா?
தீ வச்சு கொளுத்தி போடுவாங்க ஊர்ல. பேசாம பாறையா இருக்குடி.
காட்டுக்கு போகக்கூடாது, சேட்டை வச்சிருவாங்க எடுத்து.
ஸ்டேட்டஸா?
ஐயோ அண்ணா, அப்பா காட்டுக்கு போக சொன்னாருன்னு சொல்றதுதான் அதிர்ச்சி ஏற்படுத்துற மாதிரி சொன்னீங்களா? நான் வேற பயந்துட்டேன்.
உண்மையான வனம், உண்மையான பளிச்சுன்ற வனம் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
வாண்ணே, இன்னைக்குதான் பார்த்திருப்போம்.
ஒரு சில வனம் வருது, பூரா தண்ணி ஊத்தாம காய போட்டு இது பளிச்சுன்னு இருக்கேன்.
பளிச்சுன்னு இருக்கு.
நல்ல தண்ணி ஊத்துயானே, இப்போ ஒரு குடத்தை ஊத்தி விடு பார்ப்பான் காலையில.
ஆனா மலையா பாருங்க, மலையா. ஏ மலடி,
யாரம்மா மலடிங்கிறீங்க?
இது
வருஷத்துக்கு 10 புள்ள பெப்பேன்.
வருஷத்துக்கு எப்படி 10 புள்ள பெப்ப?
ஏன் இது எச்சப்பா?
என்ன மாமா?
இல்லையா
ஆமா, நீங்க பார்வையிலே புள்ள கொடுப்பீங்க, பாதி தடவி புள்ள கொடுப்பீங்க.
சீ, என்னடி நடக்குதுங்க?
அம்மா?
மல்லி திருமணம்.
யானைக்கு கோழி இறக கொடைய பார்த்தாங்களா காதல், அந்த மாதிரி ஒன்க்கு நோ நோ.
சரி.
இது நீ ஒரு 4 வருஷத்துக்கு முன்ன சொல்லியிருந்தா இந்த வசனம் நல்லா இருக்கும். இப்ப நீயும் தான் பெருத்து போயிட்டியே.
Sorry madam,
எதை பார்த்து பேசுற? மோரை பார்த்து பேசுற.
சாரி, எனக்கு மாலை கண்ணு மருதமணி மாதிரி.
அப்பா அந்த காட்டுக்கு போய் சொன்னா காவலை பார்க்க சொன்னார்.
ஆமா,
காவல் பார்க்கிற வயசு அது. இந்த வயசுல நின்னுட்டு அங்க போகாத, இங்க போகாத, இதுல செய்யாத, அதுல செய்யாத, அப்படி செய்யாத, இப்படி செய்ய, நாம எப்பதான் செய்யறது?
அப்ப அப்ப இன்னைக்கு சிவன் ராத்திரிக்கு அதுவும் காவல் பார்க்காம போய் கிருணி பழம் ஜூஸ் போடுவோமா? நீ தண்ணி பழம்
எல்லாரும் கூட்டமா சேர்த்துக்கிட்டு போய் ஜூஸ் போடுவோமா? ஏண்டி
சூசவே போட்டு போயிடுவாங்க.
சரி, கறந்துட்டு போகுது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தங்கச்சி, சிவன் ராத்திரி அதுதான்
அதனால அண்ணா சிவன்ராத்திரி ஏதோ நம்ம இந்த மலையில ஏறி கீழே குதிப்போமா?
இந்த மாசவநத்தம் கிராமம் கள்ளழகர் கோயிலுக்கு கும்பிடக்கூடிய பங்காளியில நீ ஏமாத்துற அபி,
நான் என்ன ஏமாத்தினேன் அண்ணா?
தப்பு.
இல்ல, வந்ததுல இருந்து பாட்டு பாடினேன், பேசுனேன், ஏதோ சுமாரா ஓரளவுக்கு பேசுனேன் இல்லப்பா.
நாடக அமைப்பு பாம்பாட்டி முருகன் அமைப்பு. முருகனே
நான் ஏமாத்துறேன்னு சொல்றாரு.
நாடகம் நீ ஆடணும் இவ்வளவு நேரம். ஐயா வந்ததுல இருந்து ஆட வேலையில வள்ளி எங்க கை தட்டுங்க லேடிஸ் ஜென்ஸ்.
இது எனக்கு ஆட வராது. வந்ததுல இருந்து எப்படி ஆடுவேன்? ஐயே,
இப்ப வள்ளி பொண்ணு கம்பி மேலே நடக்குதுப்பா,
ஆமா, இந்த புள்ள உரிமை வச்சு ஊதுதுப்பா.
பல்டி அடிச்சு ஓடுது.
என்ன வித்தியா காட்டுறாங்க இங்க? நான் கம்பி மேல நடந்த கம்பி தாங்க மாடி.
ஏய் ஏய், ஏன் அன்சீசன் அந்த வேலை தான் பாத்தியா?
பஸ் ஸ்டாண்ட்ல ஜாடிக்கிட்டு அடிக்கிறேன் தானே.
அப்படியா? ஐ அம்மா, ஒரே ஒரு ஆட்டமா, ஒரு ஆட்டமா அம்மா, எங்களுக்காக ஆடுங்கம்மா.
என்னடி ஒரு ஆட்டமா? என்னன்னது?
உங்களுடைய அண்ணி, வருங்கால அண்ணி நானு. உங்க அண்ணன் போட்டுட்டு ஏத்தனா முடியுமா?
நான் உனக்கு நாத்தனாரு.
மூச்சு
இன்னைக்கு கொக்கி எடுத்துட்டு வரல, இல்லை மூடிய தூக்கிடுவேன்.
வள்ளி ஆட்டறியா?
என்ன கொக்கி எடுத்து தூக்கி தோல்ல போட்டு போயிருவீங்க என்ன?
ஏமா அங்க பாருங்க, வள்ளி ஆடுனா விட மாட்டாங்களாம்.
ரோடு மேல மாதிரி
அப்படி சொல்லுங்க.
ஐயோ,
எல்லாம் செல்ல குஞ்சு
செல்ல கொஞ்சம்
செல்லக்குட்டி ஆடுதா.
சரி, பறவை வந்துட்டே இருக்கு. பறவை விரட்டுறோம், ரெண்டே ரெண்டு ஆட்டம் ஆடுறோம், போயிட்டே இருக்கும்.
போய்கிட்டே இருக்கு.
ஏன்னா மற்றவர் யாரும் இங்க வரணும், வந்துகிட்டே இருக்கணும். எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஆமா, 1008 வேலை இருக்கு.
என்ன வெட்டியால 1008 வேலை இருக்கு. சும்மா உட்காந்துட்டு 4 மணிக்கு வர்றதுக்கா? ஏன்னா ஊர் காசு சும்மாவா இருக்கு?
அதானே.
உங்க எடுத்துடணும் அந்த ஆளை இன்னைக்கு வெளியில கொண்டாந்து விடுறோம், அடிச்சு பட்டைய கிளப்புறோம். ஆலலோ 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 சோலவே.
சோ உன் ஆட்டத்தை தான் பார்த்தாங்கல்ல, உன் ஆட்டத்தை தான் பார்த்தாங்கல்ல, வள்ளியம்மா ஆட்டத்தை பார்க்கணுமா?
என்ன குரங்கு குட்டி மாதிரி முகத்தை வச்சுட்டு ஆடுற, பயந்து வருது. ஆலலோ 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 சோ.
ஏன்னா இது ஆடைகள் டைட்டா இருக்கு. போய் ரெண்டு பேரும் வீட்டுல போய் நைட்டியை மாறிட்டான். வரைஞ்சு கட்டி ஆடு அப்புறம் பொண்ணு
அது என்ன லப்பு லப்புன்னு ஆடணும்? ஆலலோ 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 சோலவே.
கடவுளே.
சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா. போதுமா? நீ என்ன திசி பொம்மை மாதிரி அப்படி அப்படி நின்னுக்கிற?
அது ரோபோ.
சில்லா
ஏன்னா ஆடின வள்ளிக்கு ஒரு கைதட்டு, அவ்வளவுதான். ஏன்னா சந்திக்க வேண்டிய ஆளை சந்திக்கணும். ஏற்கனவே அந்த சாமியார் வேற தொக்கெடுத்து சாம்பலை தரவே மரமே தான் புரியும். எனக்கு நாடகத்துல ஒரு மயன்னா வர்ற லட்சணத்தை பாருங்க.
ஏன் அப்படி?
குறை மாசம் போல கச்சை அடிச்சுக்கிட்டு அவனா உள்ளேயே திருடாட பைத்தியம் மாதிரி. ஏன் மயன்?
சரி, வர வரட்டும். எப்படிப்பட்டவர் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மை நம்மள இருக்கு. அதுல பாத்துடலாமா?
ஆமா போலாம்.
போலாமா? ஆனாலும்.
சோ.